நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, அரசர் நெபுகத்நேசர் கண்ட கனவு. நெபுகத்நேசர் தனது இரண்டாம் ஆட்சியாண்டில் கனவுகள் சில கண்டு உள்ளம் கலங்கி உறக்கமின்றி தவித்தான். அப்பொழுது அரசன் தன் கனவுகளை தனக்கு விளக்கும்படி மந்திரவாதிகளையும் மாய வித்தைக்காரர்களையும் சூனியக்காரர்களையும் கல்தேயர்களையும் அழைத்து வர கட்டளையிட்டான். அவர்களும் வந்து அரசன் முன்னிலையில் நின்றார்கள். அரசன் அவர்களை நோக்கி, நான் ஒரு கனவு கண்டேன், அதனால் என் உள்ளம் கலக்கமுற்றிருக்கிறது. நான் கண்டது இன்னதென்று அறிய விரும்புகிறேன் என்றான். அப்பொழுது கல்தேயர் அரசனை நோக்கி, அரசரே, நீர் நீடூழி வாழ்க. நீர் கண்ட கனவை உம் பணியாளர்களுக்குச் சொல்லும், நாங்களும் அதன் உட்பொருளை உமக்கு விளக்கிக் கூறுவோம் என்று கூறினார்கள். அரசன் கல்தேயருக்கு மறுமொழியாக, நான் கண்ட கனவையும் அதன் உட்பொருளையும் எனக்கு நீங்கள் விளக்கிக் கூறாவிடில் உங்களை கண்டம் துண்டமாய் வெட்டி விடுவேன். உங்கள் வீடுகளும் தரைமட்டமாக்கப்படும். இது என் திண்ணமான முடிவு. ஆனால் கனவையும் அதன் உட்பொருளையும் விளக்கி கூறுவீர்களாகில் அன்பளிப்புகளும் பரிசுகளும் பெருமதிப்பும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். ஆகையால் நான் கண்ட கனவையும் அதன் உட்பொருளையும் எனக்கு விளக்கிக் கூறுங்கள் என்று கூறினான்.
விவிலிய தேடல் திருப்பாடல் எண் அறுபத்து எட்டு ஏழு. வலிமையும் ஊக்கமும் தரும் ஆண்டவர்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். அன்பு நேயர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் மாபெரும் சபையில் கடவுளை புகழ்வோம் என்ற தலைப்பில் அறுபத்து எட்டாவது திருப்பாடலில் இருபத்து நான்கு முதல் இருபத்து ஏழு வரையுள்ள இறை வார்த்தைகள் குறித்து தியானித்தோம். இவ்வாரம் அதனைத் தொடர்ந்து வரும் இருபத்து எட்டு முதல் முப்பத்து ஐந்து வரையுள்ள இறை வார்த்தைகள் குறித்து தியானித்து இத்திருப்பாடலை நிறைவுக்கு கொணர்வோம். இப்போது அவ்வார்த்தைகளை பக்தி நிறை மனதுடன் வாசிப்போம். கடவுளே, உமது வல்லமையை காட்டியருளும். என் சார்பாக செயலாற்றிய கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். எருசலேமில் உமது கோவில் உள்ளது. எனவே அங்கு அரசர் உமக்கு காணிக்கை கொணர்வர். நாணலிடையே இருக்கும் விலங்கினை கண்டியும், மக்களினங்களாகிய கன்றுகளோடு வருகிற காளைகளின் கூட்டத்தையும் கண்டியும். வெள்ளியை நாடி திரிவோரை உமது காலடியில் மிதித்துவிடும். போர்வெறி கொண்ட மக்களினங்களை சிதறடியும். எகிப்திலிருந்து அரச தூதர் அங்கே வருவர். கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். ஆண்டவரை போற்றிப் பாடுங்கள். வானங்களின் மேல், தொன்மை மிகு வானங்களின் மேல் ஏறி வரும் அவரை புகழுங்கள். இதோ, அவர்தம் குரலில், தம் வலிமை மிகு குரலில் முழங்குகின்றார். கடவுளுக்கே ஆற்றலை உரித்தாக்குங்கள். அவரது மாட்சி இஸ்ரேல் மேலுள்ளது. அவரது வலிமை மேக மண்டலங்களில் உள்ளது. கடவுள் தம் தூயகங்களில் அஞ்சுவதற்கு உரியவராய் விளங்குகிறார். இஸ்ரேலின் கடவுள் தம் மக்களுக்கு வலிமையையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றார். கடவுள் போற்றி போற்றி. முதலாவதாக, கடவுளே உம் வல்லமையை காட்டியருளும். என் சார்பாக செயலாற்றிய கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். எருசலேமில் உமது கோவில் உள்ளது. எனவே அங்கு அரசர் உமக்கு காணிக்கை கொணர்வர் என்ற இறை வார்த்தைகளை நமது சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இங்கே என் சார்பாக செயலாற்றிய கடவுளே என்று கூறும் தாவீதின் வார்த்தைகளில் கடவுளுக்கும் அவருக்கும் இடையே இருந்த நெருக்கத்தை காண்கின்றோம். மேலும் இவ்வார்த்தைகளில் பெலிஸ்திய வீரன் கோலியாத் மீது கொண்ட வெற்றி, அதனைத் தொடர்ந்து அவர் மீது மன்னர் சவுல் காழ்ப்புணர்வு கொண்டு அவரை தேடிய போது கடவுள் அவர் சார்பாக இருந்து அவருக்கு அளித்த மாபெரும் வெற்றி, அவரது எதிரிகளான அண்டை நாட்டினர் மீது அவர் படையெடுத்துச் சென்றபோது கடவுள் அவருக்கு அளித்த எண்ண முடியாத வெற்றிகள், குறிப்பாக தனது மகன் அப்சலோம் அவருக்கு எதிராக வெகுண்டெழுந்து ஆட்சியை கைப்பற்ற முனைந்தபோது கடவுள் அவருக்கு அளித்த வியக்கத்தக்க வெற்றிகள் யாவும் உள்ளடங்கியிருப்பதை பார்க்கின்றோம். இத்துடன் இந்த வெற்றிகளையெல்லாம் தொடர்ந்து எருசலேமை தனது இல்லிடமாக கொண்டு வாழும் கடவுளுக்கு அவர் அளித்த காணிக்கைகள், நேர்ச்சை பலிகள், பன்னிசைத்து பாடிய பாடல்கள் யாவற்றையும் இங்கே நினைவு கூர்கின்றார் தாவீது அரசர். மேலும் எசாயா நூலில் எருசலேமின் வருங்கால மேன்மை என்ற தலைப்பில் இது குறித்து இறைவாக்கினர் எசாயா விரிவாக எடுத்துரைக்கின்றார்.
ஒடுக்கப்பட்டோர் யாவருக்கும் கடவுளே நீர் மறுவாழ்வளித்தீர். ஒடுக்கப்பட்டோர் யாவருக்கும் கடவுளே நீர் மறுவாழ்வளித்தீர். நாளும் நாளும் நீரே எம்மை தாங்கிக் கொள்கின்றீர். நாளும் நாளும் நீரே எம்மை தாங்கிக் கொள்கின்றீர்.
உலகிலுள்ள அரசர்கள் கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். இரண்டாவதாக, நாணலிடையே இருக்கும் விலங்கினை கண்டியும், மக்களினங்களாகிய கன்றுகளோடு வருகிற காளைகளின் கூட்டத்தையும் கண்டியும், வெள்ளியை நாடி திரிவோரை உமது காலடியில் மிதித்துவிடும், போர்வெறி கொண்ட மக்களினங்களை சிதறடியும், எகிப்திலிருந்து அரச தூதர் அங்கே வருவர், கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர் என்று கூறும் தாவீதின் வார்த்தைகள் குறித்து தியானிப்போம். இங்கே மூன்று கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றார் தாவீது. நாணலிடையே இருக்கும் விலங்கினை கண்டியும் என்ற வார்த்தைகளில் முதலைகளைத்தான் அவர் விலங்குகள் என்று குறிப்பிடுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த முதலைகள் எகிப்தில் உள்ள நைல் நதியில் உலாவின. அந்த நதியில்தான் நாணல்கள் அதிகம் இருந்தன என்பதையும் நாம் பார்க்கின்றோம். தாவீதின் காலத்தில் இந்நதியில் மன்னர்கள் முதலைகளையும் விட்டு வைத்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் நல்லவர்கள் மத்தியில் எண்ணற்ற தீயவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள் என்பதை தாவீது அறிந்திருந்தபடியால்தான் தனது அரசில் தன்னோடு இருந்து கொண்டே தன்னை வீழ்த்த நினைப்பவர்களையும் தனக்கு எதிராக குழிப்பறிக்க எண்ணுவோரையும் கண்டியும் என்கின்றார். இங்கே கண்டியும் என்ற வார்த்தையை தாவீது பயன்படுத்துவதை பார்க்கும்போது தனது எதிரிகளை அழித்துவிட வேண்டாம், மாறாக அவர்களை தண்டித்து திருத்தும் என்ற எண்ணத்தில் அவர் இவ்வாறு கூறியிருக்கலாம் என்றும் எண்ணத் தோன்றுகிறது. அப்படியென்றால் தனக்கு எதிராக எழுந்த மன்னர் சவுலையும் அவரது படை வீரர்களையும் தனது எதிரிகளாக கருதாது அவர்கள் மீது அன்பு கொண்டிருக்கின்றார் தாவீது. அடுத்து மக்கள் இனங்களாகிய கன்றுகளோடு வருகிற காளைகளின் கூட்டத்தையும் கண்டியும் என்று உரைக்கின்றார் தாவீது.
ஏறக்குறைய முந்தைய வரிகளில் நாம் கேட்ட அதே அர்த்தத்தையே இவ்வார்த்தைகளும் உள்ளடக்கியுள்ளன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இங்கே மக்களை கன்றுகள் என்றும் அவர்களோடு வரும் காளைகளின் கூட்டத்தை அவரது எதிரிகள் என்றும் பாவித்து இப்படி அவர் கூறியிருக்கலாம். மேலும் காளைகளின் கூட்டம் என்பது வலிமையான எதிரிகள் என்பதையும் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட கானான் நாட்டை தாக்க முனைந்த வீண் பெருமை மிக்க தலைக்கணம் கொண்ட வெறி பிடித்த கொழுத்த கர்ஜிக்கும் காளைகள் என்பதையும் இவ்விடம் சுட்டிக்காட்டுகின்றார் தாவீது. இன்று நாம் வாழும் சூழலிலும் கூட இதுபோன்று நடக்கத்தானே செய்கிறது. நமது எதிரிகள் நம்மோடு உண்டு உரையாடி மகிழ்ந்து நமக்கே தீமை விளைவிக்கும் நிலையை நாம் கேட்டும் இருக்கின்றோம், நேரில் கண்ணார கண்டும் இருக்கின்றோம். பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடு என்று பழமொழி ஒன்று உள்ளது. தாவீதுக்கும் கூட இத்தகையதொரு அனுபவம் ஏற்பட்டதால் தான் இப்படி கூறியிருக்கின்றார். ஆக நல்லவர்களோடு கெட்டவர்களும் கலந்து வாழும் இந்த புவியில் இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தால்தான் தீயவர்களை இனம் கண்டு அவர்களிடமிருந்து நாளும் நம்மை காத்துக்கொள்ள முடியும் என்பது திண்ணம்.
கடவுளே உம் உரிமையான நாட்டின் மீது மழை பொழியச் செய்தீர். கடவுளே உம் உரிமையான நாட்டின் மீது மழை பொழியச் செய்தீர். வறண்டு போன நிலத்தை மீண்டும் வழமையாக்கினீர். வறண்டு போன நிலத்தை மீண்டும் வழமையாக்கினீர்.
உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
அடுத்ததாக வெள்ளியை நாடி திரிவோரை உமது காலடியில் மிதித்துவிடும் என்கின்றார் தாவீது. இங்கே இஸ்ரேல் மக்களின் எதிரிகள் வெள்ளி கட்டிகளில் கப்பம் கட்டும் வரை அவர்களை கீழ்ப்படுத்தும்படி கடவுளிடம் கேட்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் வெள்ளியை நாடி திரிவோரை என்பது செல்வம், ஆட்சி, அதிகாரம், பெயர், புகழ் போன்ற இவ்வுலகுக்குரிய காரியங்களில் கவனம் செலுத்தும் ஆட்சியாளர்களை குறிப்பதாகவும் நாம் பொருள் கொள்ளலாம். அதனால்தான் இதனைத் தொடர்ந்து கூறும் தாவீது அரசர் போர்வெறி கொண்ட மக்களினங்களை சிதறடியும் என்று மொழிகின்றார். இங்கே போர்வெறி கொண்ட மக்களினங்கள் என்பது இஸ்ரேல் நாட்டை போர்கொண்டு அழிக்க விரும்பிய அவரது எதிரி நாடுகளைச் சேர்ந்த மக்களை குறிக்கின்றது. அடுத்து எகிப்திலிருந்து அரச தூதர் அங்கே வருவர், கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர் என்று கூறுகின்றார் தாவீது.
இங்கே பழைய பகைவர்கள் புதிய நண்பர்களாக மாறுவார்கள் என்பதையும், அரசர் சாலமோன் பார்வோனின் வீட்டில் ஒரு துணையை கண்டுபிடிப்பார் என்பதையும் இவ்வார்த்தைகள் சுட்டிக்காட்டுகின்றன. இதனை இறையியல் ரீதியாக பார்க்கின்ற போது பாவிகளின் கூட்டத்திலிருந்து ஆண்டவராம் இயேசு தனக்கான மக்கள் கூட்டம் ஒன்றை ஒன்று சேர்ப்பார் என்றும், பெரும் பாவிகள் அருளின் செங்கோலுக்கு தங்களை ஒப்புக் கொடுப்பார்கள். இப்படியாக இந்த பெரும் பாவிகள் இயேசுவிடம் வருவதன் வழியாக அவர்கள் நல்ல மனிதர்களாக மாறுவார்கள் என்பதையும் நம் உள்ளத்தால் உணர்ந்து கொள்ளலாம். அவ்வாறே கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர் என்ற வார்த்தைகள் வழியாக எத்தியோப்பியா நாட்டிலிருந்து மன்னர்கள் அரசர்களுக்கெல்லாம் அரசராகிய இயேசுவை தேடி வருவர் என்று சூசகமாக தாவீது எடுத்து காட்டுவதையும் நாம் இங்கே ஒப்பிட்டு பார்க்க முடிகிறது. இறுதியாக அனைத்து நாட்டு அரசர்களும் ஒன்றிணைந்து வந்து ஆண்டவராம் கடவுளை போற்றி புகழ்ந்தேத்த அவர்களுக்கு அழைப்பு விடுத்து இத்திருப்பாடலை நிறைவு செய்கின்றார் தாவீது. மேலும் இஸ்ரேலின் கடவுள் தம் மக்களுக்கு வலிமையையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றார் என்ற வார்த்தைகள் வழியாக கடவுள் தான் தெரிந்து கொண்ட மக்களுக்கு எப்போதும் அரணும் கோட்டையும் கேடயமும் அடைக்கலமும் ஆதரவும் பாதுகாப்புமாய் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகின்றார். ஆகவே நாமும் நமது அன்றாட வாழ்வில் தாவீதின் மனநிலையை கொண்டு ஆண்டவருக்கு உகந்த மக்களாக வாழ்வதற்கு இந்நாளில் இறையருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவரே இறப்பினின்று விடுதலை தருவார். ஆண்டவரே இறப்பினின்று விடுதலை தருவார். உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகில் உள்ள அரசர்கள் கடவுளை புகழ்ந்தே.
வலிமையும் ஊக்கமும் அருள்பவர் ஆண்டவர் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். அகுஸ்தீனார் சபையின் தலைவராக இருந்தபோது இரண்டாயிரத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள புதிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் இந்தியாவை நன்கு அறிந்தவராகவே உள்ளார் என்கின்றது இந்திய அகுஸ்தீனார் சபை. அகுஸ்தீனார் சபையின் தலைவராக இரண்டு வாரங்கள் இந்தியாவில் தங்கியிருந்து தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் பயணம் செய்துள்ள திருத்தந்தை ஏழ்மை நிலையில் வாழும் மக்களுடன் மிகுந்த அக்கறை கொண்டு செயல்படுபவர் மட்டுமல்ல, பேசுவதை விட செவி மடுப்பதற்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர் எனவும் தெரிவித்தார் இந்திய அகுஸ்தீனார் துறவு சபை அருள்பணியாளர் ஜான் போஸ்கோ.
புதிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் அகுஸ்தீனார் துறவு சபையின் தலைவராக இந்தியாவிற்கு இருமுறை பயணம் மேற்கொண்டபோது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சி நகரில் இத்துறவு சபை நடத்தும் பள்ளியை சென்று சந்தித்துள்ளார். இந்தியா வந்திருந்தபோது அவர் சாதாரண அறைகளிலேயே தங்கியதாகவும் எளிமையான பயண ஏற்பாடுகளை வரவேற்றதாகவும் எவ்வகையிலும் தனிச் சலுகைகளை எதிர்பார்க்காதவராகவும் இருந்ததாக அவரோடு இந்தியாவில் பயணம் செய்த அகுஸ்தீனார் துறவிகள் எடுத்துரைத்தனர். எந்த ஒரு கூட்டத்திற்கு முன்பும் மறைப்பணி நிகழ்வுக்கு முன்னரும் திருநற்கருணையின் முன்பு தனிமையில் அமர்ந்து அதிக நேரம் ஜெபிப்பதை வழக்கமாக கொண்ட ஓர் ஆழமான ஆன்மீக மனிதர் நம் புதிய திருத்தந்தை என்றார் இந்திய அகுஸ்தீனார் துறவி மெத்ரோ சேவியர். அன்பான உக்ரைன் மக்களின் துன்பத்தை நான் என் இதயத்தில் சுமக்கின்றேன் என்று பாஸ்கா கால நண்பகல் மூவேளை ஜெபவுரைக்குப் பின் எடுத்துரைத்த திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் உண்மையான, நீதியான மற்றும் நீடித்த அமைதியை விரைவில் அடைய ஒவ்வொரு முயற்சியும் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியதோடு உக்ரைன் அதிபருடன் தொலைபேசியில் உரையாடினார். திருத்தந்தை தன்னுடன் தொலைபேசியில் உரையாடல் நடத்தியது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி அவர்கள் திருத்தந்தை அந்நாட்டிற்கு அளித்த ஆதரவிற்கு நன்றி தெரிவித்தார். நமது நாட்டிற்கு ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை அடைவதற்கான அவசியம் மற்றும் கைதிகளை விடுவிப்பதற்கான தேவை பற்றிய அவரது வார்த்தைகளை நாம் ஆழமாக மதிக்கின்றோம் என்று கூறிய உக்ரைன் அதிபர் மேலும் ரஷ்யாவால் நாடு கடத்தப்பட்ட ஆயிரக்கணக்கான உக்ரைனிய குழந்தைகள் பற்றியும் இரு தலைவர்களும் விவாதித்தனர் என்றார். எடுத்துச் செல்லப்பட்ட குழந்தைகளை திரும்பப் பெறுவதில் வத்திக்கானின் உதவியை உக்ரைன் நம்புகின்றது என்றும் அதிபர் குறிப்பிட்டார். மேலும் இன்று முதல் குறைந்தபட்சம் முப்பது நாட்களுக்கு முழுமையான மற்றும் விதிமுறையற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் இரு தரப்பிலும் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் திருத்தந்தையிடம் தெரிவித்தார். நீதி, கருணை மற்றும் புதுப்பித்தலின் காலமாகிய யூபிலி ஆண்டில் ஏழை நாடுகளின் வெளிநாட்டுக் கடன்கள் நீக்கப்பட வேண்டியதன் ஒழுக்க ரீதி கடமைகள் குறித்து ஐநா கூட்டத்தில் உரையாற்றினார் திருப்பிட பிரதிநிதி பேராயர் எத்தோரே பலஸ்திரேரோ. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் இருக்கும் ஐநா அமைப்புகள் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கான திருப்பிட பிரதிநிதி பேராயர் பலஸ்திரேரோ அவர்கள் கடன் பிரச்சினை மற்றும் வளர்ச்சிக்கான உரிமை என்ற தலைப்பில் ஜெனீவாவில் இடம்பெற்ற ஐநா கூட்டத்தில் உரையாற்றிய போது இவ்வாறு கூறினார். பல கோடி மக்களின் வருங்காலம் வெளிநாட்டு கடன் சுமையோடு பின்னி பிணைந்துள்ளது என்ற கவலையை வெளியிட்ட பேராயர், வளர்ச்சி நெருக்கடி என்பது வெளிநாட்டு கடன் நெருக்கடியோடு பிரித்து பார்க்க முடியாதது எனவும் தெரிவித்தார். வளரும் நாடுகள் தங்கள் வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி வருமானத்தில் பதினாறு விழுக்காட்டை வெளிநாட்டு கடனுக்காக வட்டியாகவே செலுத்தி வருவதாகவும் மேலும் தெரிவித்தார் பேராயர்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நான்கு நாட்களாக இடம்பெற்ற மோதல்கள் முடிவுக்கு வந்து போர் நிறுத்தம் அமுலாக்கப்பட்டுள்ளது குறித்து மகிழ்ச்சியை வெளியிட்ட பாகிஸ்தான் திரு அவை அதிகாரிகள் மீண்டும் தாக்குதல்கள் இடம்பெறாமல் இருக்க பேச்சுவார்த்தைகளும் நிலையான அமைதி முயற்சிகளும் இடம்பெற வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளனர். இரு நாடுகளுக்கும் இடையே இடைக்கால போர் நிறுத்தம் இடம்பெற்றுள்ளது குறித்து பாகிஸ்தான் தல திரு அவை நாடு முழுவதும் கோவில்களில் நன்றி வழிபாட்டை மேற்கொண்டதுடன் இரு நாடுகளுக்கும் இடையே நீடித்த அமைதி இடம்பெற வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது. காசா பகுதியில் உணவு பஞ்சத்தாலும் போதிய சத்துணவின்மையாலும் ஏறக்குறைய எழுபத்தி ஓராயிரம் குழந்தைகளும் பதினேழாயிரம் தாய்மார்களும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருப்பதாக குழந்தைகளுக்கான ஐநா அமைப்பும் உலக உணவு திட்ட அமைப்பும் இணைந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளன. ஏற்கனவே இவ்வாண்டின் துவக்கத்தில் பல்வேறு உதவி நிறுவனங்களின் கூற்றுப்படி ஏறக்குறைய அறுபதாயிரம் குழந்தைகளுக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.